வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆச்சரியமே ஆச்சரியமா அசந்து பார்க்குற அளவுக்கு அழகுடா, பேர் அழகுடாவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வர்ணிச்சுட்டு ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவளை பார்த்தா மட்டும் போதாதா, இவ வாழ்க்கை இவ கூட சேர்ந்து வாழணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு அன்பான ஒரு பாசத்தை அங்க காட்டுறாரு. அதே சமயத்துல மறுபக்கம் பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறாரு. அந்த அஞ்சலியோட சுயரூபம், அஞ்சலி நடிச்சதெல்லாம் சை பொண்ணுங்கனாவே இப்படிதாங்கடா, எப்பா நம்மளுக்கு தேவைப்படுற சாமி அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்தி அந்த மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. கோவில் சுத்துறதுல அவரோட ஃபுல் போக்கஸையும் காட்டுறாரு. சரி இப்படி ஒரு தருணம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்க அப்பா கிட்ட காசு எவ்வளவு முறையோ கேட்டு பார்த்தாங்க. அப்பா எனக்கு காசு வேணும், அப்பா எனக்கு காசு வேணும், அப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏய் இந்த மாதிரி எல்லாம் நான் கிட்ட கேட்கக்கூடாது சார், இந்த மாதிரி எல்லாம் பழக்க வச்சுக்காத, பளிச்சுன்னு வச்சு பொளிச்சுன்னு ஓட விட்டுருவேன் ஜாக்கிரதை. தேவையில்லாம நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு காசு வேணுமாடி, காசு உன்னால அந்த வீட்டுல விட்டு வச்சுனுங்கிறதே அதிசயம். ஆனா நீ காசு கேக்குற என்கிட்ட காசு இதோட லாஸ்ட் டைம் இதாகணும். தேவையில்லாம காசு வேணும், மயிர் வேணும், மனங்காட்டி வேணும், என்கிட்ட தான் நின்னுந்தேன், அவ்வளவுதான் அடிச்சு ஓட விட்டுருவோம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசுறாரு அவங்க அப்பா. இதனால மனசு உடைஞ்சு போயிட்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டு நீதி மறையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட்டு வர போயின்னு இருக்கா. இவளுக்கெல்லாம் இந்த பாட்டு போடுற மாதிரி தாங்க கொஞ்சம் நெஞ்சு கசக்கிற மாதிரியும் வலிக்கிற மாதிரியும் ஃபீல் ஆகுதுங்க. சரி இப்படி ஒரு தருணம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கௌதம்ங்க. அவர் என்னன்னு ஒரு பக்கம், டேய் யாரா அந்த பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கிறா, கத்தி உனக்கே செஞ்சு வச்ச சில மாதிரி இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு உஸ்பேத்தி விட்டுனுக்காரு. டேய் உஸ்பேத்துறங்கிட்ட உம்முனியும் கடுப்பேத்துறங்கிட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குடா. உன் பேச்சை கேட்டு நான் அப்புறம் அவளை லவ் பண்ணி அவ வந்து என் வீட்டில் வந்து வீட்டில் ஏன் உள்ள ஒரு பக்கம் தொல்லை பண்ணி என் வாழ்க்கையை நாசமா போறதுக்கு நான் விரும்பல. இப்போ என் லைஃப் எப்படி இருக்கு அந்த மாதிரி நான் சந்தோஷமா இருந்துக்கிறேன், அது போதும். வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடாம சந்தோஷமா அப்படியே சும்மா மஜ்ஜாயா இருக்குண்டா, அதுதான் என்னோட சந்தோஷம் அப்படின்ற மாதிரி கார்த்தி ஒரு பக்கம் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு. அந்த பொண்ணு ஒரு பக்கம் கார்த்தியை பார்த்ததும் பரவாயில்லையே இவன் நமக்கு தான் பிறந்த மாதிரியே இருக்கானே, இவனை நாம கரெக்ட் பண்ணா என்ன, இவன் கூட வாழ்ந்தா என்ன, இவன் கூட லைஃப் டிராவல் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசை அவங்களுக்குள்ள வருது. ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இங்க இல்லைங்க. இவங்களோட காதல் வந்து உண்மையானது, ட்ரஸ்ட், நம்பிக்கை. இந்த நம்பிக்கைகள் தான் லவ் வருதுன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. நம்பிக்கைன்றதே ஒரு மோசமான ஒரு விஷயம் தாங்க. அடுத்தவங்க நம்புறதுன்றதே தப்பு. அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாறி தான் ஆகணும். அந்த சமயத்துல அவங்கள நம்பினு இருந்தா அது அவங்களோட தப்பா நம்மளோட முட்டாள்தனமான்னு யோசிச்சு பார்த்தா நம்மளோட தப்பா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மூளை ஏத்துக்காது. தேவையில்லாம நம்ம அவங்கள நம்பணும்லே, அவங்க நம்மளை ஏமாத்தக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் ஆர்கியூமெண்ட் பண்ணிருவோம். இந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் வச்சுன்னு கூடாது, போறியா போ, டாடா பாய் பாய் செய்யோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த என்ன நடக்கணுமோ அடுத்த வேலையை பார்த்து நம்ம பண்ண போனால் நம்ம வாழ்க்கை கும்முன்னு ஜம்முன்னு இருக்கும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அப்டேட்டாக அப்படியே சும்மா பயங்கரமாக தெரிவிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மழை ஜோன்னு பேஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
தெரியும் நம்ம என்ன என் போனுக்கு அவங்க விட்டுக்கும். தெரியுதா? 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 தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்லுங்க, தெரியலனா தெரியலன்னு சொல்லுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.